வணக்கம். TRICHY INFO channel subscribe அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாமல் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் கண்டிப்பாக வந்துட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்கு போவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேகே நகரில் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயேங்க, அருமையான இடம். பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடந்து போகிற தூரம் தான். சரிங்களா, ரொம்ப தூரம்லாம் இல்லை, மீட்ரு கணக்கில் தான் இடமே இருக்குது. நடந்து போகிற தூரத்தை சொல்கிறேன். நடந்து போகலாம், பக்கமே இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி தான் ரேட்டு. வெறும் மூவாயிரத்தி எட்நூறுரூவா தான் ஸ்கொயர் ஃபீட்டு. கேகே நகரில் வந்துட்டு அவ்வளோ பக்கத்தில் அந்த இடத்துலலாம் சுற்றி வந்துட்டு மூவாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கிடைக்க வாய்ப்பில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நம்பர் இருக்குது, இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரும். நீங்கள் வந்துட்டு கீழே தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் கீழே வந்துட்டு கேட்காதீங்க. கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் என்ன அது இதுன்னு டீட்டெயில் கேட்டிங்கன்னா என்னால் சொல்கிறதுக்கு ரொம்ப சிரமம். நீங்கள் வந்து தாராளமாக ஃபோன் பண்ணி எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் அடிங்க, நான் கண்டிப்பாக ஃபோன் அடிப்பேன், நான் பதில் சொல்லுவேன். இல்லைனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரொம்ப இதில் இருக்கீங்க, கால் பண்ணி பேச முடியாது அப்படின்னா வாட்ஸ்அப்னாலும் வாட்ஸ்அப் நம்பர் தான், அதே நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப் நம்பரில் எந்த நேரம் வேணாலும் கால் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் வந்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் வந்துட்டு நான் டெய்லியும் அப்பப்போ போய் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. நம்ம வேறு வேறு இடமும் போட்டிருக்கோம், இதோட லோ பட்ஜெட்டு எல்லாமே போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு எது தேவையோ கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக ஹெல்ப் பண்ண நான் தயாராக இருக்கேன். Okay bro, bye.